ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க டிஎஸ் vlog. இப்போ நம்ம திருச்செந்தூர்ல தான் சிஸ்டர்ஸ் இருக்கோம். திருச்செந்தூர்ல இதுதான் நம்ம என்ட்ரன்ஸ்ல போறோம். ஃபர்ஸ்ட் திருச்செந்தூர் போறவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த போர்டு இருக்கு இல்லையா, இதோட லெஃப்ட் சைட்ல தான் பொது தரிசனத்துக்கான கியூ ஆரம்பிக்குது. நான் நிறைய தடவை போயிருக்கோம். தெரியுது அந்த சின்ன கேப்ல கோபுரம். இந்த இடத்துல ஒரு பெரிய வேல் இருக்கும், கிரீன் கலர் லைட் எரிஞ்சிட்டு. அந்த வேலை வந்து திருப்பணி வேலை நடந்துட்டு இருக்கா, கழட்டி வச்சிருக்கதா சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மண்டபமா தான் இருந்துச்சு. இப்போ இது வந்து அன்னதான கூடமா மாத்திருக்காங்க. நாங்க ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி போகும்போது இந்த மண்டபத்துல தான் நாங்க தங்கி இருந்திருக்கோம். என் பெரிய பையனுக்கு ஃபர்ஸ்ட் மொட்டைக்கு நாங்க போயிருந்த போது. இது வந்து 100 ரூபாய் டோக்கன். இது பயங்கர சுத்தி போனாலும் கோயிலுக்கு வந்து ஸ்ட்ரைட்டான வழியா நம்ம உள்ள போற மாதிரி இருக்கு. அந்த அந்த
அங்க வேலை பாக்குறவங்களையும் குறை சொல்லி குத்தமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நாள்ல 8 to 10 லட்சம் பேர் போனா அந்த கோயில் என்ன தாங்குமா சொல்லுங்க. இந்த இடம்லாம் முன்னாடி வெத்தலை பாக்கு, அபிஷேக பொருள் சாமிக்கு கொடுக்கறதுக்கான விற்கிற கடைங்கெல்லாம் இருந்துச்சு. இப்ப பாருங்க, அந்த மண்டபத்துக்கு பக்கத்துல ரைட் சைடுல இருக்கும் அந்த கடை. இப்ப அது எதுவுமே இல்லை. முன்னாடி நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வழியா தான் கோயிலுக்குள்ள போவோம். பட் ஆனா இந்த என்ட்ரன்ஸ்குள்ள இப்ப யாரையுமே அலோவ் பண்றதே இல்ல. அங்க இப்போ பாக்குற போர்டுல வந்து என்னென்ன டைம்ல என்னென்ன அபிஷேகம் சாமிக்கு அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி அங்க நடக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளே போய் 5 நிமிஷம் கூட நிக்க போறது இல்ல. இந்த இடத்த பாருங்க. இந்த இடத்துக்கு எல்லாருக்குமே ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். எனக்கு ஒரு மாபெரும் ஸ்டோரி இருக்கு. எங்க பாட்டி நாங்க எல்லாரும் சஷ்டி சஷ்டிக்கு கண்டிப்பா இந்த இடத்துக்கு போவோம். போயிட்டு இருந்தோம். ஒரு 3-4 இயர்ஸா போனோம். இப்ப போறதில்ல. அப்பமும் சஷ்டிக்கு இவ்வளோ கூட்டம் இருக்கதா செய்யும். ஆனா சாமியை நிம்மதியா பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கும் எந்த குறைச்சலுமே இல்லை. 5 மணி நேரம் 6 மணி நேரம் கியூல நின்னாலும் சாமியை பார்த்த அந்த 5 நிமிஷம் எல்லா வழியும் பறந்து போச்சு. பௌர்ணமி அன்னைக்கு கடல் கரையில இருந்தா நல்லதுன்னு சொன்னாங்க. சொன்னதும் சொன்னாங்க. மக்கள் என்ன புரிஞ்சாங்கன்னு தெரியல. கடல்ல கொஞ்சம் கூட கேப் இல்ல. நீங்க பாருங்க, மண்ணே தெரியல, அந்த அளவுக்கு மனுஷங்க இருந்தாங்க. இது என் பையன் பார்த்துட்டு இது வேணும் எனக்கு ஒண்ணு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். நான் வாங்கி தரல. அப்புறம் நிறைய பேர் கடல்ல ஓட்டை போட்டு இப்படி விளக்கு வச்சு சாமி கும்பிட்டாங்க. இது என்ன ரீசன் எனக்கு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இது அந்த நிலா வெளிச்சத்துல நாங்க என்னோட நிழல் தெரிஞ்சிச்சு அந்த மண்ணுல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் எடுக்க முடிஞ்சிச்சு என்னால். இதுக்கப்புறம் என் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆகி இங்கேருந்து நம்ம 8 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி அங்கே போயிருக்கோம். ஃபோனில் சார்ஜ் இல்லை. அந்த கடல் அவ்வளவு அழகாக இருந்துச்சு. தெரியுதா அந்த அலை மட்டும்? இதோட ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருச்சு. அப்புறம் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். இதான் நாங்கள் தங்கியிருந்த ரூம் ஏரியா. கோயிலுக்கு ஒரு 10 நிமிஷம் டிராவல் நடந்து போகிற அளவில் ஒரு ரூம் பார்த்து இருந்தோம். நல்லா இருந்துச்சு. நம்ம என்ன ஒன் டே தானே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்கினாதான் காலைல சாமியை பார்க்க போக முடியும்னு நைட்டு ஏர்லியாவே படுத்துட்டோம். எப்படியுமே கடல் பீச்சு போயிட்டு நாங்கள் வரும்போது 10:30 மணி ஆயிடுச்சு. வந்து படுத்தோம். 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டோம். 4 மணிக்கு போய் கியூலயே நின்னுட்டோம். இதுதான் பொது தரிசனம் கியூன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, போய் அங்கேயே நின்னுட்டோம். 4 மணிக்கு லைன்ல நின்னவங்க கிட்டத்தட்ட சாமி பார்த்து வெளியில வரும்போது மணி 10 மணி. 5 மணி நேரம் கியூல நின்னோம். அதுல ஒருத்தங்க வேல் சாத்துறதா வேண்டியிருப்பாங்க போல. இடையில என் பையன் கையில அதை கொடுத்தாங்க, அவங்க தூக்க முடியலன்னு. அதை வச்சு போட்டோ எடுத்தோம் நேரம். பொது தரிசனத்துக்கு வந்து இனிமே யாருமே போகாதீங்க. 100 ரூபாய் டோக்கன் கொடுத்து வெளியிலேயே சுத்தி சாமியை பாருங்க தயவு செஞ்சு. பொது தரிசனத்துக்கு வந்து திருப்பதி மாதிரி இப்படி ஒரு குடோன் கட்டி விட்டுருக்காங்க. இதுக்குள்ள விட்டு மனுஷங்களாவே அவங்க மதிக்கல யாருமே. ஒரு 10 நிமிஷம் நீங்க சாமி பார்க்க போறீங்க, 10 நிமிஷம் கழிச்சு நான் பார்க்க போறேன். அந்த கன்சர்ன் கூட அங்க யாருக்குமே கிடையாது. இது முருகரே வந்துட்டார் நம்மளை பார்க்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அந்த மயில் அழகா இருந்துச்சு. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இதுல இருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நாங்க சாமி பார்த்துட்டோம். அவ்வளவு அழகா இருந்தாரு முருகரு. அவரை எக்ஸ்பிளைன் பண்ண வார்த்தையே கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் அவர்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா இருப்போம், கவலைப்படாதீங்க. இந்த இடத்துல வந்து கடல்ல ஒரு போட்டு ஃபிஷ் பிடிக்க போயிருந்திருக்காங்க. அந்த இடத்துல ஏர்லியா எந்திரிச்சது ஒரு பக்கம், பசி வேற ஒரு பக்கம். ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு போய் அப்படியே படுத்து தூங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு 3 or 4 o'clock எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இது அந்த லாஸ்டா கிளம்பியில வந்து எடுத்த வீடியோ தான். முருகர் நல்லா தரிசனம் கொடுத்தாரு. நல்லா சாமி பார்த்தோம், நிம்மதியா இருந்துச்சு. அந்த 5 ஹவர்ஸ் அந்த குடோன்ல போட்டு அடைச்சு கொண்டுட்டு போய் சாமியை பார்க்க விட்டதுக்கு 5 நிமிஷத்துல அவரை பார்த்த நொடியில எல்லாமே மறந்து போச்சு.
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். முருகர் கூட இருப்பாரு, அவரை நம்புங்க, அவர் கைவிட மாட்டார் யாரையுமே. இதுக்கப்புறம் வீடியோ எடுக்க எங்களுக்கு நேரம் இல்லை, ஃபுல் கூட்டம். அப்புறம் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.